சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். palani கணக்கம்பட்டியாரே சரணம். எல்லோரும் நல்லா இருக்கணும். எந்த விதமான நோய் நொடி பிரச்சனைகள் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும். aruppukottainatraj இந்த nattuads மூலமாக அறிமுகமாகி தினமும் ஒரு வீடியோ படிக்கிறேன். இது என்னோட சொந்த அனுபவத்தை தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த கணக்கம்பட்டியை பற்றி நிறைய நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். இந்த கணக்கன்பட்டி கோயிலுக்கு நம்ம எப்படி போகிறது, எந்த மாதிரி போகிறதெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இதில் எந்தெந்த நாட்களில் கணக்கம்பட்டியில் போய் ஐயனுடைய ஜீவ சமாதியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் பவர் நல்லா கிடைக்குங்கிறது இதை பற்றி இந்த வீடியோ. பொதுவாக ஐயனை பற்றி பேசணும்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன், எனக்கு டைம் போகிறதே தெரியாது. ஏன்னா பேச பேச முகமே சலிக்காது, காது வலிக்காது, வாய் வலிக்காது. ஏன்னா ஐயன் எனக்கு கொடுத்த புத்துணர்ச்சியோட தான் நான் பேசிட்டு இருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில நல்ல கூட்டங்கள் இருக்கும். அதே மாதிரி புனர்பூசம், அதே மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, இந்த நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். வைப்ரேஷன் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ வியாழக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக சித்தர்களோட உகந்த நாள். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், பயங்கர கூட்டமாக தான் இருக்கும் கணக்கம்பட்டியில். அதே மாதிரி புனர்பூசத்தில் பார்த்தீங்கன்னா ஐயனுக்கு உகந்த நட்சத்திரம், அந்த டயத்தில் நல்ல வைப்ரேஷன் பவர் நிறையா இருக்கும். இது போக ஐயனுடைய ஜீவ சமாதியில் பௌர்ணமி, அமாவாசை இதுகளுக்கு நல்ல கூட்டங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. மிட் நைட் பூஜை, பன்னெண்டு மணிக்கு பூஜை இருக்குது. அந்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் பேர் இருப்பாங்க. பகல் டயத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் பேர் நிற்பாங்க. ஏன்னா கார் அவ்வளோ தூரம் பயங்கர டிராஃபிக்காக இருக்கும் பகல்ல எல்லாம். பொதுவாக இந்த ஜீவ சமாதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜீவ சமாதின்னு இல்லை, நீங்கள் நல்லா எந்த ஒரு காரியம் பண்ணினாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு ஐயனை நல்லா மனசார வேண்டிக்கோங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், அந்த மாதிரி வேண்டிக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் ஐயனை நல்லா வேண்டிக்கிட்டாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி இதில் நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், வெளி மாநிலங்களில் இருக்கேன், என்னால் வர முடியலை, என்னால் எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியலனா, இன்னைக்கு உலகமே மாறிடுச்சு. ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்துச்சு, எல்லாரையும் மொபைல் ஃபோன் இருக்குது. அந்த ஃபோனில் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஐயனை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அந்த பிரிண்ட் அவுட் ஒரு லேமினேஷன் போட்டு வச்சிங்கன்னா உங்கள் ஊரில் பிரிண்ட் அவுட் போடுறது ஒரு பத்து ரூபா கேட்பாங்க கடை ஜெராக்ஸு. எடுத்து வச்சுட்டு டெய்லி ஐயனுக்கு வந்து ஒரு ஊதுபத்தி பத்தியை பொருத்தி கும்பிடுங்க. சத்குரு வந்து உங்களை கூடிய விரைவில் ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு உங்களை இழுத்துட்டு வந்துடுவார். நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அதிகபட்சம் இருபத்தோரு நாளில் ஐயன் வந்து உங்களுக்கு நல்ல வழியில தான் காட்டுவார்.
ஏன்னா எனக்கு ரொம்ப நல்லது நடந்துருக்கு. எனக்கு நல்லது நடக்கும்போது என்னுடைய தமிழ் நண்பர்கள் எல்லாரும் நான் நல்லா இருக்கணும். இன்னைக்கு என்னுடைய அலுவலகம் திருச்சியில் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த nattuads மூலமாக என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் ஷேர் பண்ண சொல்கிறாரு. அதனால தான் டெய்லி நான் வீடியோ கொடுத்துட்டு இருக்கேன். என்னோடய ஆஃபீஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பசங்களுக்கு நாங்கள் இன்டர்வியூ தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்டர்வியூ பண்ணி வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்பிவிடுறோம். இந்த பசங்கள்லாம் வரும்போது ஃபஸ்ட்டு என்னோடய ஆஃபீஸ்க்கு யார் வந்தாலும் முதல்ல ஐயாவோடைய ஃபோட்டோ இருக்கும், ஐயாவோட சிலை இருக்கும். அதில் முதல்ல திருநாறு பூசி தான் உள்ளே வருவாங்க பசங்க. ஐயாவுடைய விபூதி, ஐயாவுடைய பச்சை போட்டு வச்சுட்டு இருந்தாலே ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் ஆகும். இந்த வீடியோ முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.